அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த வார தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சிலர் மிகவும் சிரமப்பட்டு இறப்பது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுடைய அன்புக்குரியவர் இறந்துட்டதாகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு பல இன்னல்களை சந்தித்து தான் அவருடைய உயிர் பிரிஞ்சதாகவும், ஏன் இப்படி ஒரு சிலர் சிரமப்பட்டு இறக்குறாங்க, எனக்கு இது புரியலையே அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, இந்த சிரமத்திற்கான காரணம் ரெண்டு வகையாக நீங்கள் பிரிக்கலாம். ஒன்று, இந்த சிரமம் என்பது அவர்களுடைய மனதின் தன்மையால் ஏற்பட்டது. ரெண்டாவது, நிர்ணயமே, அவருடைய பிறப்பின் நோக்கமே அவர் அப்படி இறக்க வேண்டும் என்பதாகவும் இருக்கலாம். மனதால் அந்த முடிவு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்திற்கு ஒருவர் அவருடைய புத்தி கெட்டு போய் நிறைய குடிப்பழக்கமெல்லாம் பண்ணி வயிறு கெட்டு போய் அல்லது அல்சர் மாதிரி குடல் வந்து போய் அதுக்கப்புறம் ரொம்ப வேதனையும் வேதனைப்பட்டு இறக்கிறதும் உண்டு. அதே மாதிரி குடிச்சிட்டு போய் ஒரு கோர விபத்தில் மாட்டி இறக்கிறதும் உண்டு. இந்த மாதிரி சமயங்களில் அவர் இப்படித்தான் இறக்க வேண்டும் அப்படிங்கிறது உறுதியான ஒரு விதி அல்ல. விதிக்குள் இருக்கக்கூடிய உபவிதிகளில் ஒன்று. அவர் குடிக்காமல் இருந்திருந்தால் அவருக்கு மரணம் என்பது வேறு விதத்தில் நிகழக்கூடிய அந்த வாய்ப்பும் உள்ளது. இது அப்போது இவங்களோட மனதால் அட்ராக்ட் பண்ணிக்கிறது. ஆனால் சில சமயங்களில் அவருடைய அல்டிமேட் எய்மே, அந்த பிறப்பின் நோக்கமே கூட அப்படி ஒரு மரணத்தை, மிகவும் சிரமப்பட்டு இறக்கக்கூடிய மரணத்தை அவர்கள் ஈர்த்து கொள்வதும் இருக்கிறது. மனதளவில் தப்பு பண்ணாலும் அந்த விதிக்குள்ளேயும் அப்படி ஒரு சாத்தியம் இருக்குது, அது நம் மறுப்பதற்கில்லை. சரி, ஏன் இந்த மாதிரி ஒரு விதி வடிவமைக்கப்பட்டிருக்க வேண்டும், ஏன் ஆன்மா அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை மேற்கொள்ள வேண்டும்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நான் ஒரு எளிமையான உதாரணம் சொல்கிறேன். இப்போது ஒரு ரெண்டு ஆண்கள் இருக்காங்க, ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்குள்ளே போகிறாங்க. ஒருத்தர் லெஃப்ட் சைடு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மசாஜ் சென்டருக்குள்ளே போகிறாரு. ஒரு கேரளா ஆயுர்வேதிக் மசாஜ் சென்டர்னு வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு அவருக்கு எல்லோரும் மசாஜ் பண்ணி விட்றாங்க. இன்னொருவர் அதே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ஜிம்முக்குள்ளே போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்காரு. இப்போது நீங்கள் அந்த மசாஜ் எடுத்துகிட்டு இருக்கிறவருடைய ரூமுக்கு போகிறீங்க. அவருக்கு மசாஜ் பண்ணி விட்றாங்க, அந்த எண்ணெயெல்லாம் போட்டு. அவர் ரொம்ப அமைதியாக படுத்திருக்காரு. இது உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொன்னால், இந்த மனிதன் சுகத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறான், ஒரு இன்பமான வாழ்க்கை, மசாஜ் எடுத்துக்கிறாரு, சௌரியமாக இருக்கார், மகிழ்ச்சியாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருவீங்க இல்லையா? இதே ஜிம்முக்கு போகிறீங்க, அவர் ரெண்டு கையிலையும் ஒரு 25 25 கிலோ டம்பிள்ஸ் வச்சு வெயிட்டு தூக்குறாரு, ஒரு 100 கிலோ பவர் லிஃப்டிங் பண்ணிகிட்ருக்காரு. அப்படி வேத்து கொட்டுது, டயர்டாகி அப்படி பல்ல கடிச்சிட்டு அந்த வலியோடு அந்த ஜிம்மை ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்காரு. அப்போது இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இது வலி, வேதனை, இது சோகம், இதில் ஒரு இன்பம் இல்லை. அப்போ அவர்கிட்ட கேட்குறீங்க, ஏன்பா இப்படி கஷ்டப்படுற, இதையெல்லாம் தூக்கி போட்டு நீ போய் மசாஜ் எடு அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆனால் இது உங்களோட பார்வை மட்டும்தான். மசாஜ் எடுத்துகிட்டு இருக்கக்கூடியவருடைய நீங்கள் அவரை கூப்பிட்டு நீ சந்தோஷமாக இருக்கிறியா, மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு கேட்டியா, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜிம்மில் போயிட்டு அப்படி வலி வேதனைன்னு நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அதை வந்து அந்த வெயிட்டை தூக்கி ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கிறவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன்பா இது உண்மையிலேயே உனக்கு மகிழ்ச்சி தருதான்னா எனக்கு இது நிறைவை தருகிறதுன்னு தான் சொல்லுவான். இது எப்படி நீ வந்து இன்பம்னு சொல்கிற, இது துன்பம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எனக்கு துன்பம் இல்லை, துன்பத்தை கடந்த ஒரு இன்பம் இருக்கின்றது. இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது என்னுடைய புஜங்கள் என்பது உறுதியாகின்றன. அப்போது அவரோட மன வலிமை, மன உறுதி அப்படிங்கிறது வந்து அவருக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்குறது அப்படி எக்ஸசைஸ் பண்ண சொல்லி. அப்போது உங்கள் பார்வையிலிருந்து பார்க்கும்போது அது வலி வேதனை. ஆனால் அந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கிறவரோட பார்வையிலிருந்து பார்க்கும்போது அது வலி வேதனை அல்ல. வலி வேதனையை கடந்த ஒரு நிறைவுன்னு ஒன்று இருக்குது. அது மாதிரி தான் ஆன்மா வாழ்க்கையை பார்க்கிறது. நீங்கள் வந்து ஒரு மனிதராக பூமி கொடுக்கக்கூடிய இன்பம் துன்பம் சுகம் துக்கம் அப்படிங்கிற பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்பம் துன்பம் தான் நிஜமாக தெரியும். இன்பத்தை கண்டு வரவேற்பதும் துன்பத்தை கண்டு விலகுவதுமா மனிதன் இருப்பான். ஆனால் ஆன்மாவை பொறுத்த வரைக்கும்னா இது அதனுடைய கடந்த பார்வை. அது இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி அது அனுபவமாக மட்டுமே தான் பார்க்கும். அதுக்கு ரெண்டும் ஒன்று தான், இன்பமும் சரி துன்பமும் சரி தனித்துவமான அனுபவங்கள். இப்போது நீங்கள் ஒரு 75 வயசு வாழ்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இறந்து போயிடுறீங்க. இந்த 75 ஆண்டு கால வாழ்க்கையை வந்து மனம் வந்து 75 ஆண்டுகள்னு புரிந்து கொள்ளுது இல்லையா? ஆனால் ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், அரை நொடிக்கும் குறைவான ஒரு தருணத்தில் நிகழக்கூடிய ஒரு அனுபவம், அவ்வளோதான். இப்போ எப்படி நீங்கள் வந்து ஒரு கனவு கண்டுட்டு இருக்கீங்க, கனவுலேருந்து முழிச்சதுக்கு பிறகு அது நல்ல கனவாக இருந்தாலும் சரி கெட்ட கனவாக இருந்தாலும் சரி விழிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை ஒரு அனுபவமாக மட்டும்தான் எடுத்துக்குவீங்க இல்லையா? அதனால் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டீங்க. ஐயோ ஒருத்தர் யாரோ கத்தி கொண்டு வந்தானே கனவுல, யாரோ என்னை கொன்றுவாங்களான்னு பயந்துட்டே நடந்து போக மாட்டீங்க. அது கனவு அப்படின்னு எடுத்துக்குவீங்க இல்லையா? அந்த துன்பத்தால் நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீர்கள் இல்லையா? அது மாதிரி தான் ஆன்மாவுங்கிறது வந்து அந்த அரை நொடியில் நிகழும் அனுபவம் போல தான் அதை எடுத்துக்குது. அப்போது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா ஒவ்வொரு வாழ்க்கையும் வந்து ஒரு அரை நொடி தான், 75 ஆண்டாலும் கிடையாது, அந்த மாதிரியான அனுபவம் கிடையாதுன்னு சொன்னால் நீங்கள் அரசனாகவும் வாழ்ந்து பார்ப்பீங்க, ராணியாகவும் வாழ்ந்து பார்ப்பீங்க, சிப்பாயாகவும் வாழ்ந்து பார்ப்பீங்க. எல்லா பலதரப்பட்ட மனித வாழ்க்கையும் இது எப்படி இருக்கின்றதுன்ற அந்த அனுபவத்தை எடுத்துக்கொள்வீர்கள். இதுதான் அந்த ஆத்மாவினோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா தான் ஏன் ஒருவன் வந்து தூங்கும்போது அவனுக்கு அப்படியே உயிர் பிரிந்து விடுகிறது. சில பேருக்கு வந்து மாரடைப்பு வந்து இறக்குறாங்க, சில பேருக்கு வந்து ஆக்சிடெண்ட்டில் இறக்குறாங்க, சில பேருக்கு வந்து ஆகாயத்தில் விமானம் பறந்து போயிட்டு இருக்கும்போது 30,000 அடி 20,000 அடி தூரத்தில் செதறி உடல் செதறி இறக்குறாங்க. அங்கே அந்த விமானம் வெடித்து வருகிறது. சில பேர் வந்து ஆழ்கடலில் மூழ்கி டைட்டானிக் கப்பல் எப்படி ஆயிரக்கணக்கான பேர் இறந்தாங்களோ அந்த மாதிரி இறக்குறாங்க. ஒவ்வொருத்தும் அது ஒவ்வொரு விதத்திலும் வந்து அது ஒரு கதாபாத்திரமாக நடித்து அந்த அனுபவத்தை ஈர்த்து கொள்கிறது. ஆனால் மனிதன் அப்படின்ற பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா சுகம் துக்கம் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை மட்டுமே பெறுவீர்கள். அந்த அனுபவம் என்னன்னு சொன்னால் ஒன்றை ஏற்றுக்கொள்வதாகவும் ஒன்றை ஏற்றுக்கொள்ளாததாகவும் அப்படி தான் இருக்கும். அதை நான் தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் அதே உண்மையை ஆன்மா வேறு விதத்தில் பார்க்கும். அப்போ இதில் எது உண்மைன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த கோணத்திலிருந்து சுகம் துக்கம்ன்ற பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் உண்மையாகவும், அதனோட கோணத்திலிருந்து பார்க்கும்போது அதற்கு அதுதான் உண்மையாகவும் தெரியும். உங்களோட நிஜம் எதுங்கிறத பொறுத்து உங்களோட ரியாலிட்டி, உங்களுடைய அனுபவம் என்பது மாறுபடுகிறது. சரிங்களா? ஆனால் ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் இது அனைத்தும் ஒரு அனுபவமே. இப்போது நீங்கள் வந்து ஒரு நல்லா வாழணும், சுகமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. மனதளவில் நீங்கள் வளமையான நம்பிக்கைகளை வச்சுட்டீங்கன்னு சொன்னால் அந்த வளமையான நம்பிக்கைகள் உங்களோட 100% சக்தியை பயன்படுத்தும் போது உங்களுக்கு உடல் ரீதியான மன ரீதியான கோளாறுகள் வராமல் ஒரு இன்பமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதில் உங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. புரியுதுங்களா? அவர் ஏன் வந்து அப்படி துன்பப்பட்டு இறந்தார்னா 100% அதற்குரிய அலைவரிசையில் அவர் இருக்கார். அந்த அலைவரிசை என்பது மனதின் பிழையால் உருவாக்கப்பட்டதா, விதியின் நிர்ணயத்தால் அதுதான் முழு விதியா, அதை கடந்த வேற எதுவும் விதி கிடையாதா அப்படின்றது நாம் அதை வந்து ஆன்மாவுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். நீங்கள் உற்சாகமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, மன வளமையுடனும் உடல் வளமையுடனும் நீ இருங்க, உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். சரிங்களா? அதனால் அப்படி ஒரு வேளை ஒருத்தர் சிரமப்பட்டு இறந்திருந்தாலும் அவர் பிரார்த்தனை பண்ணுங்க, அவர் வந்து நல்லா சாந்தி அடைய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அதுதான் ஒரு மனிதனாக நம்மளுடைய அறிவிலிருந்து பார்க்கப்படும் போது நாம் செய்ய வேண்டிய ஒரே கடமை, ஒரே காரியம். சரிங்களா? அவர் அப்படி இறந்து விட்டாரேன்னு நினச்சி நீ உங்களுக்குள்ள சோகத்தை உருவாக்குறது, அவரும் சிரமப்பட்டு அவரை பார்த்து நீங்களும் சிரமப்பட்டு, இது உங்களுக்கு தான் வந்து அந்த சிரமம் அப்படிங்கிறது வந்து வேண்டாம், இன்பம் தான் வேணும்னு கேட்குறீங்களே, அப்போ ஏன் வந்து அவரை பார்த்து நீங்கள் சிரமப்படுறீங்க? நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அவர் சிரமப்பட்டு இறந்திருந்தாலும் அவர் சாந்தி அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார வாழ்த்திக்கங்க. ஒரு ஏகாந்தத்தில் இருப்பீங்க. சரிங்களா? அதனால் உங்களுடைய ஏகாந்தத்திற்கு திரும்பவும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் கவனம் செலுத்துங்க, பிடிக்காத விஷயத்தில் கவனம் செலுத்தாதீங்க. ஆத்மாவிற்கு பிடித்தது பிடிக்காது அப்படிங்கிறது எல்லாமே அனுபவம். அது சச்சிதானந்த நிலையிலே எப்பவுமே இருக்கும். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதா? இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனை டைப் பண்ணலாம். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகளுக்கு என்னுடைய ஆலோசனைகள் வேண்டும், என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எங்கிட்ட ஒரு பெய்ட் counseling புக் பண்ணிக்கலாம். counseling என்பது ஃபோன் மூலமாக. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ், ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை ஒரு பாசிட்டிவாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு, இதுக்கு தெளிவின் வழி ஒரு காரணம் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இந்த தெளிவின் வழி எனக்கு எப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்கியதோ அதே போல் இது நிறைய மக்களுக்கு மாற்றத்தை உருவாக்கும் நான் நம்புகிறேன். அதுக்கு இந்த சேனலை நான் சப்போர்ட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சேனலுடைய க்ரோத்துக்காக சப்போர்ட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், அதுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். இல்லைனா தெளிவின் வழிக்கு பக்கத்தில் thanks இல்லைன்னா ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். நீங்கள் உங்கள் மாற்றத்திலிருந்தே தரலாம். எதையும் நீங்கள் தானமாக தர வேண்டிய அவசியம் கிடையாது. என்னுடைய அனைத்து டீச்சிங்ஸும் உங்களுடைய மாற்றத்திற்காக வடிவமைக்கப்பட்டவை, வெறும் ஆறுதலுக்காக அல்ல, மாறுதலுக்காக. சரிங்களா? அப்படி மாற்றத்திலிருந்து வரும் பொருள்தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. அந்த பொருளை கொண்டே நான் ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக என்னை மாற்றிக்கொள்வதற்கு அது உதவும். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.